கௌதம் மதுமிதா சீரியலில் இன்றைக்கி ஒரு வேறு லெவல் செம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். செம பரபரப்பாக இருந்துச்சு. மதுமிதா பிறந்த நாளுக்கு வந்து கௌதம் வந்து வைர மோதிரத்தை போட்டுட்டு ஹாப்பி பர்த்டே ராத்திரி பன்னெண்டு மணிக்கு செம மாசாக வந்து லவ்வை சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லை, கௌதம் வந்து மனசு விட்டு மதுமிதா கிட்ட பேசுகிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் செம கோவத்தில் வந்து கௌதம் வந்து வீட்டுக்குள்ளே வராங்க. வந்தோடனே வந்து பேகு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஓடி போய் வந்து மதுமிதா வந்து வாங்குறாங்க. ஒன்றும் தேவை கிடையாது அப்படிங்கிற மாதிரி கோவத்தோடு சொன்னோன்னே இந்த பக்கம் மதுமிதா வந்து புரிஞ்சுக்கிறாங்க. எப்போதும் கௌதம் வந்து நம்ம வந்தால் கையில் வந்து பேகை கொடுத்துட்டு சந்தோஷமாக ஒரு சிரிப்பு சிரிப்பார். இப்போ என்னடானா வேண்டாங்கிறாங்க. இல்லை பரவாயில்ல இருக்கட்டும்னு கேட்டால் என்னை கொஞ்சம் தொந்தரவு பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்கப்ப போய் வந்து உட்காந்துக்கிறாங்க. உட்காந்தோடனே வந்து ரூமுக்கு வந்துட்டு கூப்பிட்றாங்க, சாப்பிடலையா, வாங்க சாப்பிடலாம் அப்படிங்கிறப்ப, இல்லை எனக்கு சாப்பாடெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி முகத்தில் அடித்த மாதிரி சொல்கிறாங்க. இல்லை உங்களுக்கு வந்து பசிக்கும் இல்லை, நீங்கள் சாப்பிடாம படுத்தா உங்களுக்கு கஷ்டமாக இருக்குமே அப்படிங்கிறப்ப, வேண்டான்னா விட்டுறணும், என்னை வந்து தொந்தரவு பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு இந்த பக்கம் கௌதம் வந்து கோவமாக வந்து இங்கே பில்லியர்ட்ஸ் விளாட்ற இடத்துக்கு வந்து போயிடுறாங்க. போனோன்னு பார்த்தா அவர் வந்து கிளாஸை எடுத்து வந்து தண்ணி குடிக்கிற மாதிரி குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து மதுமிதாவுக்கு வந்து என்ன செய்யறதுனே தெரில. கௌதம் இந்த மாதிரிலாம் செய்யவே மாட்டார், அதுவும் வீட்டில் இருந்துக்கிட்டு என்ன பிரச்சனை ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் போய் வந்து அங்கே அவங்க ரூமில் வந்து உட்காந்துட்டு யோசிக்கிறாங்க. அப்போ தான் வந்து மதுமிதா வந்து கஷ்டப்பட்டு அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்தோன்னா சந்தோஷப்பட்டு சகுந்தலா வந்து சிரிக்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன ஆட்டம் ஆடினீங்க, இப்போ பார்த்தியா உன் வாழ்க்கை வந்து இப்படி வந்து கஷ்டப்படுற, இதை பார்க்குறப்ப வந்து இதெல்லாம் உனக்கு தேவை தான், என்னை எதிர்த்து பேசுகிற லெவலுக்கு வந்தல்ல அப்படின்ட்டு சகுந்தலா வந்து இனிமேல் தான் ஆட்டமே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினச்சிட்டு போயிடுறாங்க. அதே சமயம் இந்த பக்கம் கிரண் வந்து அபிஷேக் கிட்ட வந்து ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் என்ன ஆச்சு, வாழ்த்துக்கள், ஆமாம் நீ ஒன்றும் கவலைப்படாத, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற, இன்னும் புரியலையே அப்படிங்கிறப்ப, ஆமாம் ஒரு வேளை எங்கள் அண்ணி வந்து உன்னை விரும்புகிற விஷயம் வந்து தெரிஞ்சிருக்குமோ என் அண்ணனுக்கு அப்படின்னு கேட்டோன்னே, என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறப்ப, இதெல்லாம் வந்து நடக்க வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்கிறப்ப, உங்கள் அண்ணன் விசாரிச்சாங்கல்ல, இல்லை நானாக கேட்குறேன், அப்படியே இருந்தாலும் என்ன உனக்கு தான் வந்து மதுமிதா வந்து சப்போர்ட் இருக்குல்ல, அப்புறம் என்ன விடு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி வந்து கிரணை வந்து நம்பிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்காப்புல இந்த பக்கம் அபிஷேக். அதே சமயம் இங்கே கௌதம் வந்து வேகமாக வந்து பெட்டில் வந்து உட்காடுறாங்க. உட்காந்துட்டு மதுமிதா உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன ஆச்சு அப்படின்னோடனே, எனக்கு சில விஷயம்லாம் இருக்குது, நான் உங்களுக்கு வந்து என்னை பற்றி உங்களுக்கு எதுவுமே தெரியாதுல்ல நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு கௌதம் வந்து மனசு விட்டு சொல்கிறாங்க. மதுமிதா நீங்கள் என்கிட்ட ஏதாவது பொய் சொல்கிறீங்களா, இல்லை என்கிட்ட ஏதாவது மறைக்கிறீங்களா அப்படின்னு நேருக்கு நேர் கேட்குறாங்க. மதுமிதாவால் எதுவுமே பேச முடியாமல் அப்படியே நிற்கிறாங்க. ஏன் சொல்கிறேன் தெரியுமா, அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே ஒரு பழக்கம் இருக்குது. எனக்கு வந்து என் கூட வந்து அன்பாக இருக்கிறவங்க யாராவது ஒரு சின்னதாக ஒரு விஷயத்தை என்கிட்டேருந்து மறைச்சா கூட என்னால் தாங்கிக்கவே முடியாது.
ஏன் சொல்கிறேன்னா அவங்க மற்றபடி என்ன வேணாலும் என்கிட்டேருந்து உரிமையை எடுத்துக்கலாம், என்ன வேணாலும் வந்து செய்யலாம். ஆனால் எனக்கு வந்து பொய் சொல்லி என்னை வந்து நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டா என்னால் வாழ்க்கையில் அவங்கள வந்து மன்னிக்கவும் மாட்டேன், மறக்கவும் மாட்டேன். அப்படி ஒரு விஷயம் என்கிட்ட இருக்குது. ஏதாவது என்கிட்ட சொல்ல விரும்புகிறீங்களா அப்படின்னா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் எதுக்காக வந்து உங்ககிட்ட வந்து எதுவும் சொல்ல போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் ஏன் இப்படி திடீர்னு இது மாதிரிலாம் கேட்குறீங்க அப்படின்னு, இல்லை சொல்லணும்னு தோணுச்சு அதனால் நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கௌதம் கிட்ட மதுமிதா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கிரண் வந்து கரெக்டாக வந்து ஃபோன் வருது. ஆனால் ஃபோனை வந்து எடுக்காமல் சைலண்ட்டில் போட்டு வச்சிடுறாங்க. அப்போ கரெக்டாக வந்து இருங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு மணி வந்து பன்னெண்டு ஆகுது. பன்னெண்டான ஒன்று வந்து பேக்லேருந்து எடுத்துகிட்டு வந்து மதுமிதா ஒரு நிமிஷம் அவங்க கைக்கு நீட்டுங்களேன் அப்படின்னு, என்ன ஆச்சு அப்படிங்கிறப்ப ஹாப்பி பர்த்டே மதுமிதா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து மோதிரத்தை எடுத்து கிஃப்ட்டு வந்து கையில் மாட்டி விடுறாங்க. ஆமாம், என்னோடய பிறந்த நாள் வந்து எப்படி வந்து உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷத்தோட நெகிழ்ச்சியாக வந்து கேட்குறாங்க. நீங்கள் யார் முதல்ல அப்படின்னு வந்து கௌதம் வந்து கேட்குறாங்க. இல்லை எனக்கு புரியலை அப்படின்னோடனே, இல்லை நீங்கள் கௌதமோட பொண்டாட்டி, அப்படி இருக்கும்போது உங்களை வந்து நான் மறந்துடுவேனா, கிஃப்ட்டு கொடுக்க வேண்டியது என்னோடய கடமை இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து பெட்டில் வந்து தூங்கிடுறாங்க. தூங்கினோடனே காலில் உள்ள ஷூலேருந்து எல்லாத்தையும் கழட்டி எடுத்துகிட்டு வச்சுட்டு அப்படியே வந்து போர்வையை போற்றி அவரை வந்து தூங்க வச்சிடுறாங்க. மதுமிதா வந்து யோசிக்கிறாங்க, ஒரு வேளை வந்து நம்மளை வந்து இந்த மாதிரி சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி பேசியிருப்பாரோ, அப்படி பார்த்தா தெரியலையே, அவர் அப்படி பேசின மாதிரி இல்லையே, நம்மக்கிட்ட வந்து பொய் சொல்கிறியான்னு வந்து நேருக்கு நேர் கேட்டிருக்காரு, அப்படின்னா ஏதோ ஒரு விஷயம் நம்ம செஞ்சது ம பொய் சொன்னது அவருக்கு தெரிஞ்சிருக்கு, அதான் வருத்தப்பட்டிருக்காரு அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ தான் கிரண் வந்து ஃபோன் பண்ணி மதுமிதாவுக்கு விஷ் பண்ணலான்னு பார்க்குறாங்க. மதுமிதா வந்து ஃபோனே எடுக்கக்கூடாது, இனிமேல் எதுக்காக வந்து நம்ம வந்து கிரண் கிட்ட பேசணும், எதுவாக இருந்தாலும் வந்து நேராக இவர்கிட்டயே சொல்லிக்கலாம், இதுக்கப்புறமும் வந்து அவர் கஷ்டப்படுத்துறது நம்ம வந்து தப்பு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிடுது. விடிஞ்சோன்னு பார்த்தா மதுமிதா குளிச்சுட்டு வந்து ரெடி ஆகிட்டு வந்துட்டு இருக்காங்க. உடனே வந்து சர்ப்ரைஸாக வந்து ஹால்லேயே வந்து கேக் வெட்டி ஹாப்பி ராகுல்லேருந்து சகுந்தலா எல்லாரும் சேர்ந்து பாட்டி வந்து ஹாப்பி பர்த்டே அப்படின்னோடனே சந்தோஷம் தாங்கலை மதுமிதாவுக்கு. ஆமாம் எப்படி என் பிறந்த நாள் தெரியும் அப்படின்னா, என்னம்மா இந்த வீட்டோட மருமக நீ, அதுவும் என் பேரனோட பொண்டாட்டியை வந்து இப்போ பிறந்த நாளை வந்து நாங்கள் எல்லோரும் மறந்துடுவோமா என்ன, கேக் வெட்டுமா முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கேக் வெட்டுறாங்க. வெட்டிட்டு முதல்ல வந்து வெக்கப்படாதம்மா, கௌதமுக்கு முதல்ல கேக்கை ஊட்டி விடு அப்படின்னு சொன்னோன்னா கேக்கு ஊட்டுறதுக்கு வராங்க. உடனே வந்து நில்லுங்க மதுமிதா, எல்லாமே வந்து முதல்ல உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்கை வந்து அதுலேருந்து எடுத்துகிட்டு மதுமிதாவுக்கு வந்து கௌதம் வந்து ஊட்டி விடுறாங்க. அப்போ தான் வந்து சொ நீ ஊட்டி விடுமா வெக்கப்படாமல் அப்படின்னு சொல்லி பாட்டி சொன்னோன்ட்டு கேக்கை கொடுக்க வர்றாங்க. பரவாயில்ல இருக்கட்டும், எனக்கு கேக்கெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாதுன்னு கௌதம் மூஞ்சில் அடித்த மாதிரி சொன்னோன்னே எல்லாரும் ஏன்பா அப்படின்னோடனே, இல்லை எனக்கு சின்ன சைஸ் வேணாம் பெருசாக தான் வேணும் அப்படிங்கிறப்ப, ஆனால் அண்ணா இருங்கண்ணா நீங்கள் சாப்பிட்டா எனக்கு கேக்கெல்லாம் கொஞ்சம் கூட மிஞ்சாது இருங்க அப்படின்னுங்கிறப்ப கௌதம் சிரிச்சுக்கிட்டே வந்து சொல்கிறாங்க. ஆமாம் என்ன ஆச்சு, என்கிட்ட ஏன் வந்து ஒரு மாதிரியாகவே பேசுகிறீங்க அப்படிங்கிறப்ப, அப்படி தான் உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு கௌதம் வந்து கேட்டோன்னே, இல்லை எனக்கு வந்து முன்னாடி இருந்த கௌதமுக்கும் இப்போ இருக்கிற கௌதமுக்கும் நிறைய வித்தியாசம் தெரியுது அப்படின்னு சொன்னோன்னா, அது பார்வை வந்து உங்களோட பார்க்குற விஷயத்தை பொறுத்தது தான், நான் எப்போவுமே ஒரே மாதிரி தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி கௌதம் வந்து சொன்னோன்னே, முன்னாடிலாம் என் கௌதம் வந்து எது சொன்னாலும் வந்து புரிஞ்சுப்பாப்புல, ஆனால் இப்போ இருக்கிற உங்கள் நடவடிக்கை எல்லாமே வந்து வித்தியாசமாக இருக்குது, என்னைய வந்து தனியாக வந்து ஒதுக்கி வைக்கிற மாதிரி இருக்குது, அப்படி நினச்சா நான் ஒன்றும் பண்ண முடியாது, நான் எப்போதும் போல தான் இருக்கேங்கிற மாதிரி கௌதம் வந்து அந்த பக்கம் வந்து மதுமிதா கிட்ட நேருக்கு நேர் பேசுகிறாங்க. சரி நீங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருங்க, நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து எல்லோரும் வந்து போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா வந்து மதுமிதாவுக்கு பிறந்த நாளுக்காக எல்லாமே ஒவ்வொரு சாப்பாடும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. கௌதம் சாப்பிட கூப்பிடுறாங்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னோடனே மதுமிதா பிறந்த நாளுக்காக ஆசையாக வந்து எல்லாமே அவளுக்கு பிடிச்சதா செஞ்சுருக்கோம், நீ என்ன சாப்பிடாம போகிற வா அப்படின்னு பாட்டி கூப்பிட்டோன்னே வந்து உட்காடுறாங்க. டேபிளில் டைனிங் டேபிளில் உட்காந்துட்டு வந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. மதுமிதா நீயும் உட்காருமா, உனக்கு வந்து இன்றைக்கி நான் தான் பரிமாறுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து எல்லாத்தையும் வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எல்லாம் நல்லா இருக்கா அப்படின்றப்ப ஆ நல்லா தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா கௌதம் வந்து எதுவுமே பேசாமல் கோவத்தோடையே இருக்கிறத நல்லாவே மதுமிதாவால் உணர முடியுது. ஆனால் இவருக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு கிரணை பற்றி, ஆனால் அதை வந்து என்கிட்ட எதுவும் நேரடியாக கேட்டுட்டாரு, அப்படி இருந்தும் நான் எதுவும் சொல்ல முடியாமல் கஷ்டப்படல கஷ்டம் அவருக்கும் கொடுத்துட்டு நானும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், இதுக்கப்புறம் எல்லாமே நம்ம தெளிவாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மதுமிதா முடிவு பண்ணுறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து கிரண் வந்து மதுமிதா வீட்டுக்கு கேட்டு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. கையில் ஒரு வந்து பொக்கேவோட. இதை வந்து எப்படியும் முகத்துக்கு நேராக வந்து திட்ட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். மதுமிதா வந்து வேறு லெவலில் ட்விஸ்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.